பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த காணொளியிலே நான் வருகிற சட்டமன்ற தேர்தலை குறித்து நான் உங்களோடு பேச இருக்கிறேன். இந்த காணொளியில நான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை குறித்து யார் சிஎம்மா வரப்போறா அப்படிங்கிறத நான் ப்ராப்பசி சொல்ல விரும்பலை, ப்ராப்பசி சொல்ல வரலை. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அந்த தேர்தலை குறித்து நான் ப்ராப்பசி சொல்ல வரலை. யார் வருவா யார் வரமாட்டாங்கிறதை குறித்து அதை சொல்ல விரும்பலை, அது அவசியமும் இல்லை. தேவன் யாரை முன்குறிக்கிறாரோ அவர்களை இந்த சட்டமன்ற தேர்தலிலே கர்த்தர் நம்ம தமிழகத்துக்கு சிஎம் ஆக கொண்டு வருவார். நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். இந்த நம்ம தமிழகத்துக்கு இனி வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் இன்னும் சில மாதத்தில் நடக்கவிருக்கிற தேர்தலுக்காக ஜெபிக்கணும். நம்ம தமிழகத்துக்கு ஒரு சிஎம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கவிருக்கிற சட்டமன்ற தேர்தல் மூலியமாக நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். இது நீ இதில் நீங்கள் வந்து கருத்தாய் ஜெபிக்க வேண்டிய சில காரியங்களை நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம கருத்தாய் ஒவ்வொருவரும் ஜெபிக்கணும். இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இன்னைக்கு தலைவர்கள் யாராக இருந்தாலும் பாருங்க, ஒரு எலெக்ஷன் வரும்போது அவங்க ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி கைமா கைமாற்றுவாங்க. ஐநூறு கோடி ஆயிரம் கோடி செலவு பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஐநூறு கோடி ஆயிரம் கோடிக்கு பின்னால அவங்க ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சம்பாத்தியம் பண்ணுவதற்காகவே அவங்க இந்த காரியங்களை செய்வாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். இது மக்களுடைய வரி பணம் தான் போகுது, மக்களுடைய பணம் தான் செலவழிக்கப்படுகிறது. அப்போ நம்ம ஒரு தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது நம்மளுடைய பிரயாசத்தின் மூலமாக, நம்மளுடைய மன விருப்பத்தின் மூலமாக, தனிப்பட்ட ஒவ்வொருடைய பிரயாசத்தின் மூலமாக நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது. நல்ல கவனிக்கணும் எனக்கு அன்பானவர்களே. முதலாவது நம்ம தமிழகத்துக்கு ஒரு நல்ல சிஎம் கர்த்தர் தரணும்னு சொல்லி நீங்க கருத்தா ஜெபிக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஒரு வெஜிடபிள் கடைக்கு போறோம். அந்த வெஜிடபிளை வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு பார்த்து பார்த்து வாங்குறோம். அந்த அந்த ஒரு கத்திரிக்காவாக இருக்கட்டும், வெண்டைக்காவாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு வெஜிடபிளையும் நம்ம பார்த்து பார்த்து வாங்குறோமே. ஆனால் ஒரு ஐந்து வருடம் ஆட்சி செய்கிற தலைவர்களை நாம் தேர்ந்தெடுப்பதில் ஞானம் இல்லாமல் போகிறோம். ஒரு விஷயத்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள் எனக்கு அன்பானவர்களே. நமக்கு ஒரு ஞானம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து ஐநூறு கோடி ஆயிரம் கோடி அவங்க வந்து செலவு பண்ணி இந்த எலெக்ஷனுக்குள்ள வராங்கன்னா அதுக்கு பின்னால ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி அவங்க சம்பாத்தியம் பண்ண போறாங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால வந்து நீங்க ரொம்ப கருத்தாய் ஜெபிக்கணும். எலியா எப்படி நம்மை போல் ஒரு பாடு உள்ள மனிதனாய் இருந்தபோது அவன் கருத்தாய் ஜெபித்தான் என்று பார்க்கிறோம். மூன்று ஆண்டுகள் ஆறு மாதம் அந்த தேசத்திலே மழை பெய்யாமல் இருந்தது. மீண்டும் அவன் கருத்தாய் ஜெபித்த போது வானம் தன் மழையை கொடுத்து பூமி தன் பலனை கொடுத்தது என்று பார்க்கிறோம். அப்ப நீங்க முதலாவது என்ன பண்ணணும்னா, தேவன் யாரை நம் தமிழகத்துக்கு சிஎம்மா கொண்டு வர வேண்டுமோ அதுக்காக நீங்க ஜெபிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவங்க சிஎம்மா வந்தா நல்லா இருக்குமே, அவங்க சிஎம்மா வந்தா நல்லா இருக்குமே, அப்பதான் அப்படி நீங்க ஒரு நாள் நினைக்காதீங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து எங்க தமிழகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு நல்ல தலைவரை எங்களுக்கு கொண்டு வாங்கப்பா என்று நீங்க ஜெபிக்கணும். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டுல பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே அவரை நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று பார்க்கிறோம். அவர் நன்மை செய்தார். அப்போ நன்மை செய்யக்கூடிய தலைவர்கள், எல்லா மதத்தையும் அவர்கள் ஒருமனமாய் நேசிக்கக்கூடிய தலைவர்கள், கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக ஒரு காரியம் செய்து கொண்டு மற்ற மதங்களை இழிவுபடுத்தி கொண்டு அப்படி இந்த நாட்டை இந்த தேசத்தை ஆளுகை செய்கிற தலைவர்கள் நமக்கு வேண்டாம். நீங்க கருத்தா ஜெபிக்கணும். அப்போ நன்மை செய்கிற தலைவர்கள் நமக்கு உண்டாகணும். இரண்டாவது காரியம், தனிப்பட்ட ஒவ்வொரு நபரும், அதாவது தனிப்பட்ட ஒவ்வொரு நபரும், நீங்க ஓட்டுப்படக்கூடிய யாரா இருந்தாலும் நீங்க தனிப்பட்ட ஒவ்வொருவரும், உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஓட்டு உரிமை இருக்குதோ தனிப்பட்ட ஒவ்வொருவரும் நீங்க கருத்தாய் ஜெபித்து அந்த ஓட்டை பதிவு செய்ய வேண்டும். நல்ல கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, நீங்க தனிப்பட்ட ஒவ்வொருவரும், நீங்க ஓட்டு போடக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்க தனிப்பட்ட ஒவ்வொருவரும் நீங்க கருத்தாய் ஜெபித்து, ஆண்டவரே நான் யாருக்கு நான் ஓட்டு போடணும், யாருக்கு நான் இந்த ஓட்டை பதிவு செய்ய வேண்டும் என்று நீங்க தனிப்பட்ட ஒவ்வொருவரும் ஜெபித்து கடந்து நீங்கள் ஓட்டை பதிவு செய்ய வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒரு ஞானம் இல்லாம ஒரு காரியத்தை தேர்ந்தெடுத்துருந்தோம். ஒரு பொண்ணு பார்க்க போறோம், ஒரு மாப்பிள்ளை பார்க்க போறோம், ஒரு பொண்ணை தேர்ந்தெடுக்க போறோம், ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க போறோம், இல்லை ஒரு வீடு கட்ட போறோம். இப்படி பல காரியங்களுக்கு நம்ம அதை காத்திருந்து சில காரியங்களை பெற்றுக் கொள்கிறோமே. அப்போ நம்ம இந்த தேசத்தை, இந்த தமிழகத்தை ஆளுகை செய்கிற தலைவரை நாம் கவனமாய் தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்க ஞானம் ரொம்ப முக்கியம் எனக்கு அன்பானவர்களே. ஒரு காரியத்தை செவ்வையா செய்வதற்கு ஞானம் ரொம்ப முக்கியம். பிரசங்கி பத்து பத்துல பார்க்கிறோம், ஒரு காரியத்தை செவ்வையாய் தோன்று செய் செய்வதற்கு ஞானமே முக்கியமா. அதனால ஞானத்தை நீங்க சம்பாத்தியம் பண்ணிக்கொள்ளுங்க. அது நல்லா தனிப்பட்ட நீங்க ஒவ்வொருவரும் எனக்கு அன்பானவர்களே, நீங்க கருத்தாய் ஜெபித்து நான் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் ஆண்டவரே, நீர் யாரை கொண்டு வர விரும்புகிறீர், எங்க தமிழகத்துக்கு அப்ப நீங்க யாரை கொண்டு வர விரும்புகிறீங்களோ அவங்கள கொண்டு வாங்கன்னு சொல்லி நீங்க ஒவ்வொருவரும் கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, போன முறை பாராளுமன்ற தேர்தலுக்காக நம்ம அனைவரும் ஜெபித்தோம். பாராளுமன்ற தேர்தலுக்காக நம்ம அதிகமாய் கடந்த கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலுக்காக அதிகமாய் ஜெபித்த போது குறிப்பிட்ட நபர் இவர் வரக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு இரவு முழுதுமாய் ஜெபித்த ஊழியர்கள் இருக்கிறாங்க. இரவு முழுதுமாக எதுக்காக உபவாசம் இருந்து இரவு முழுதுமாக குறிப்பிட்ட நபர் வரக்கூடாதுன்னு சொல்லி அநேக பேர் ஜெபித்தார்கள். இதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது உண்மையான செய்தி. பாருங்க, யார் வர வேண்டாம் என்று நினைத்தோமோ பாருங்க, அவங்க தான் வந்தாங்க. அது யாருன்னு உங்களுக்கு இப்ப தெரியும். ஆட்சி செய்து கொண்டு இருக்கிற தலைவர்கள் உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம யாரை வர வேண்டாம் என்று நினைக்கிறோமோ ஒருவேளை கர்த்தர் அவர்களை கொண்டு வர முயல்வார். அப்ப நம்ம கருத்தாய் ஜெபிக்கணும். ஆண்டவரே, எங்க தமிழகத்துக்கு ஒரு நல்ல தலைவர்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கருத்தாய் ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய இடத்துல எதுக்காக உபவாசம் இருந்து இந்த தலைவர்களை கொண்டு வாங்க, அந்த தலைவரை கொண்டு வாங்கன்னு சொல்லி உபவாசித்து ஜெபித்தோம் கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு. பாருங்க, காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று பார்க்கிறோம். அதனால் எனக்கு அன்பானவர்களே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க யாராக இருந்தாலும் நீங்க கருத்தாய் ஜெபிங்க. ஏன்னா இன்னைக்கு யாருமே நல்லது செய்யறதுக்காக ஆட்சிக்கு வர்ற மாதிரி தெரியல. எப்பவுமே ஒரு விஷயம் புரிந்துக்கோங்க, ஒரு மீனை ஒரு மீனை பிடிப்பதற்கு எப்படி ஒரு புழுவையோ இல்லை ஒரு பெரிய மீனை பிடிப்பதற்கு ஒரு சிறிய மீனையோ தூண்டில போட்டு பிடிச்சி எப்படி நம்ம பெருசா எடுக்கிறோமோ அதே போலதான் எனக்கு அன்பானவர்களே, எப்படி ஒரு தூண்டில் போட்டு மீனை பிடிக்கிறோமோ அந்த கதை தான் இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில நடந்துட்டு இருக்குது. அதனால கவனமாய் விழித்துக் கொள்ளுங்கள். காமராஜருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும்போது உண்மையில எனக்கு அதை நான் சில காரியங்களை படித்தேன். மறைந்த நாட்கள்ல முதலமைச்சராக இருந்த காமராஜருடைய வாழ்க்கையை பாருங்க. காமராஜர் அவர்கள் தனக்கு பாதுகாப்பாக கொடுக்கப்பட்ட வாகனத்தை, தனக்கு பாதுகாப்பாக இருந்த காவலர்களை அவர் ஏன் பின் தொடர்ந்து வருகிறார்னு சொல்லி அதை புறக்கணித்தார். மறைந்த காமராஜர் அவர்கள் தனக்கு பாதுகாப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு வாகனத்திலே வந்த அவர்களுக்கு பாதுகாப்பாக கொடுக்கப்பட்ட அதிகாரிகளை எதற்காக எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், நான் என்ன தீவிரவாதியா, இல்லை நான் ஏதோ வந்து தப்பான காரியம் செஞ்சுட்டேனா, என் உயிருக்கு ஆபத்து, என்ன பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி தைரியமாய் சொன்னார். இன்னைக்கு பாருங்க அன்பானவர்களே, இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வரக்கூடிய அரசியல் செய்கிற தலைவர்கள் இன்னைக்கு ரோடு ரோடு ஷோ நடத்துற மாதிரி இப்ப இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு ஆட்சி செய்கிற தலைவர்கள் பாருங்க, சிறிய தலைவர்களா இருக்கட்டும் பெரிய தலைவர்களா இருக்கட்டும், அவங்க ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போறாங்கன்னா ஏதோ ரோடு ஷோ நடத்துற மாதிரி அவங்களுக்கு பின்னால பல ஐம்பது நூறு காருன்னு சொல்லி அணிவகுத்து வந்து கொண்டு இருக்கிறது. இது ரோடு ஷோ நடத்துற மாதிரிலாம் இருக்குது. அன்னைக்கு ஆட்சி செய்த காமராஜர், ஜவஹர்லால் நேரு, இந்தியா நம்ம முதல் முதலமைச்சர் ஜவஹர்லால் நேரு அவரெல்லாம் எப்படி வாழ்ந்தார்? அந்த காலங்கள் மாறி போயிட்டு எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு ரோடு ஷோ நடத்துற மாதிரி இருக்குது. அதனால இன்னைக்கு எந்த தலைவர்களுமே பாருங்க, ஒரு சின்ன தூண்டில ஒரு புழுவையோ மீனையோ போட்டு அவங்க பெருசா பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ற மாதிரி இன்னைக்கு ஜனங்களுக்காக ஏதோ அது செய்யறேன் இது செய்யறேன்னு சொல்லி அவங்க பெருசா சம்பாத்தியம் பண்றதுக்காக தான் இன்னைக்கு ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால நீங்கள் கவனமா இருங்க. ஞானம் ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக எலெக்ஷன் கமிஷனுக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். எலெக்ஷன் கமிஷனுக்காக நீங்கள் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். இதுல எந்த விதமான பிசாசின் தந்திரங்கள் இருக்கக்கூடாது, மனுஷிக தந்திரங்கள் இருக்கக்கூடாது, எந்த குளறுபடியும் இருக்கக்கூடாது. அதுக்காக நீங்கள் கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். அடுத்தபடியாக இந்த ஓட்டுக்காக, இந்த எலெக்ஷனுக்காக பணம் தவறாக, அதாவது ஓட்டுக்காக இந்த எலெக்ஷனுக்காக பணம் தவறாக கைமாறக்கூடாது. அதுக்காக நீங்கள் அதிகமாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு பணத்தை வச்சு நம்ம எதை வேணாலும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா பணத்தை வச்சு எதையும் வாங்க முடியாது. மெய்யான தேவன் யாரை கொண்டு வரணும் என்று அவர் முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரோ அவரை தான் கொண்டு வருவார். அதனால அந்த ஓட்டுக்காக எந்த சூழ்நிலையிலும் எலெக்ஷன் கமிஷன்லேயும் சரி பணம் கைமாறாகக்கூடாது, தவறாய் மாறக்கூடாது. அது நீங்க கவனமாய் கருத்தில் கொண்டு ஜெபித்துக் கொள்ளுங்கள். நமக்கு ரொம்ப ரொம்ப ஞானம் முக்கியம். எப்படி அன்னைக்கு எலியா கருத்தாய் ஜெபித்தாரோ அதே போல நம்ம கருத்தாய் ஜெபிக்கணும். எனக்கு அன்பானவர்களே, இந்த எலெக்ஷன்ல இவர் சிஎம்மா வந்தா நல்லா இருக்குமே, அவர் சிஎம்மா வந்தா நல்லா இருக்குமே இப்படின்னு அக்கம் பக்கத்துல அன்னைக்கு அடிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அவன அவலட்சணமான ஒரு காலத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன் நம்ம ஆண்டவர். அதனால நீங்க ஒவ்வொருவரும் கருத்தாய் ஜெபிங்க. அப்பா, எங்க தமிழகத்துக்கு நீங்க யாரை சிஎம்மா கொண்டு வர விரும்புகிறீங்களோ அவங்கள கொண்டு வாங்கன்னு சொல்லி அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. அவருடைய சித்தம் இல்லாம எந்த ஒரு காரியம் நடக்காது. அடுத்தபடியாக நீங்க ஜெபிக்கிறது ஒவ்வொரு தனிப்பட்ட ஓட்டு பதிவு செய்கிற உங்க குடி உரிமை இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க என்ன பண்ணணும், ஓட்டு போடுகிற ஒவ்வொரு தனிப்பட்ட விதத்துல நீங்கள் கருத்தா ஜெபித்து யாருக்கு ஓட்டு போட வேண்டும், எந்த சின்னத்திற்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை நீங்கள் ஜெபித்து கடந்து சென்று ஓட்டு பதிவு செய்யுங்கள். அது ரொம்ப நமக்கு ஆண்டு கொடுக்கிற ஒரு ஞானம். அடுத்தபடியாக எலெக்ஷன் கமிஷனுக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்கணும். இந்த ஓட்டுக்காக பணம் தவறாக கைமாறு ஆகக்கூடாது. அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரின் உள்ளத்திலே ஏவன சில காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு ஒரு சில காரியத்தை நம்ம தவறாக முடிவு செஞ்சுட்டு பின்னால் அப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அதனால நீங்கள் கருத்தாக ஜெபிங்க. யாராக இருந்தாலும் ஆண்டவரே, எங்கள் தமிழகத்துக்கு நீங்கள் யாரை முதலமைச்சராக கொண்டு வர விரும்புகிறீங்களோ அவங்கள கொண்டு வாங்கன்னு சொல்லி நீங்கள் கருத்தாக ஜெபிங்க. ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் ஜெபித்து உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சீங்கன்னா நம்ம நாட்டுக்கும் தேசத்துக்கும் அது நலமா இருக்கும். நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை காட்டிலும் தேவன் யாரை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் முக்கியம். இன்னைக்கு நான் இவங்களை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறேன், நான் அவங்கள தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறேன், அவங்க வந்தா நமக்கு இந்த காரியங்களுக்கு அது சாதகமா இருக்கும் அப்படி சிந்திக்காம தேவன் யாரை முன்குறிக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கிறாரோ அவருடைய சித்தத்துக்கு முதலாவது நீங்கள் ஒப்பு கொடுங்க. இதற்காக போட்டு பாஸ்டிங் இருந்து ஜெபித்தேன், இரவு முழுதுமாய் ஜெபித்தேன். போன முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு அஹ் இப்படிதான் ஜெபிச்சாங்க. அவங்க வரக்கூடாது இவங்க வரக்கூடாதுன்னு சொல்லி இரவு முழுதுமாய் எங்க பார்த்தாலும் சபைகளிலே ஜெபித்து கொண்டார்கள். காரியம் மாறுதலாய் முடிந்தது. நல்ல கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, நம்ம சில நேரங்களில் ஞானத்தை இழந்துருதோம். ஒரு இருப்பு ஆயுதம் மழுங்கலா இருக்க அதை ஒருவன் தீட்டாமல் போனால் அதிக பலத்தை பிரயோகப்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஆகையால் ஒரு காரியத்தை நீங்கள் செவ்வையாய் முழுமையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம் என்று வேதத்திலே பிரசங்கி பத்து பத்திலே அழகாய் பார்க்கிறோம். அன்பமானவர்களே, இந்த வார்த்தையை நீ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளியின் மூலியமாக மற்றவர்கள் ஜெபிக்கட்டும். ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட்ட சில காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு இந்த எலெக்ஷனை குறித்து, எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே ப்ராப்பசி சொல்லிட்டு இருக்கக்கூடிய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு எலெக்ஷனுக்கு ப்ராப்பசி யார் வரப்போறாங்கிறத சொல்ல தேவையில்லை. தேவன் ஏற்கனவே முன்குறித்திருப்பார் இந்த ஆண்டுகளில யாரை கொண்டு வரணும், யாரை எதிர்க்கணும். ஏன்னா அவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறார். அவர் சர்வலோகத்துக்கும் ராஜாதி ராஜாவா இருக்கிறார். அதனால அவருடைய சித்தம் இல்லாம எந்த ஒரு காரியம் இல்லை. Man proposes, God disposes. சில நம்மளுடைய நினைக்கிற நினைவுகளுடைய நினைவுகள் அல்லாமல் இருக்கும். நம்ம போகிற பாதை அது சரியா நமக்கு தோன்றும், அது தேவனுக்கு ஒரு பிரியமான பாதையா இருக்காது. அதனால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க யாரா இருந்தாலும், நீங்க பெரியவர்களா இருக்கட்டும், சிறியவர்களா இருக்கட்டும், இல்லை நீங்க எந்த பதவியில் இருந்தாலும் சரி, ஒரு ஊழியக்காரர்களா இருந்தாலும் சரி, இதுக்காக நீங்கள் ஜெபிக்க. ஆண்டவரே, நீங்க யாரை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள கொண்டு வாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்காக ஜெபிங்க. இந்த ஓட்டுக்காக பணம் தவறாக கை மாறக்கூடாது, அதுக்காக ஜெபித்து கொள்ளுங்க.
விசேஷமாக தனிப்பட்ட ஒவ்வொருவரும் நீங்க கருத்தா ஜெபித்து, எப்படி எலியா என்று கருத்தாய் ஜெபித்தது போல நீங்க கருத்தா தனிப்பட்ட உங்க ஒவ்வொருவரும் வாக்களிக்கிற குடியுரிமை இருக்கிற நீங்க ஒவ்வொருவரும் நீங்கள் எதுக்காக ஜெபிக்கணும். நீங்கள் ஜெபித்து நீங்க ஆண்டோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் போது இந்த தேர்தலில் தேவன் ஒரு சேமத்தை கட்டளையிடுவார், ஒரு சமாதானத்தை அவர் கட்டளையிடுவார். இன்னைக்கு ஒரு பொருளை வாங்குறதுக்கு ஒரு ஒரு கார் வாங்கணும்னாலும் சரி, இல்லை ஒரு வீடு கட்டணும்னாலும் சரி, இல்லை தன்னுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை முடிப்பதற்கு ஒரு மணமகன் மணமகளை பார்ப்பதா இருக்கட்டும் சரி, பட் அதிலெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கிறோமே. அப்போ நம்ம ஒரு ஐந்து ஆண்டுகள் இந்த தமிழகத்தை ஆளப்போகிற தலைவர்களை நம்ம செலெக்ஷன் பண்றதுல அது ரொம்ப நம்ம கருத்தாய் ஞானமா இருக்க வேண்டும். அதனால தொடர்ந்து ஜெபிங்க. கடவுள் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். வருகிற சட்டமன்ற தேர்தலிலே தேவன் யாரை முன்குறித்திருக்கிறாரோ அவரை தான் சிஎம்மா கொண்டு வருவார். நம்ம இவங்களை தான் கொண்டு வரணும், அல்ல ஒரு கூட்டம் இப்படி சொல்லுது, ஒரு கூட்டம் அப்படி சொல்லுது, எவ்வளோ இன்னைக்கு நியூஸ்களை பார்த்துட்டு இருக்கிறோம். எதுக்கு போட்டு பிசாசு இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நம்மளை தவறான பாதையில கொண்டு போறதற்காக சில காரியங்களை அவன் செய்து கொண்டிருக்கிறான். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினொன்னு, அவருடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அதனால கவனமா இருங்கள், விழித்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் தேசத்தில் செய்வார். Thank you. God bless you.